ஹாய் குட்டீஸ், ஆச்சி இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஜென்குரு, ஜென்குருட்ட நிறைய சீடர்கள் இருப்பாங்கல்ல, அதில் ஒரு சீடர் வந்து ஜென்குரு தனியாக இருக்கும்போது வந்து பார்க்க வர்றார். வந்துட்டு, குருவே குருவே, இந்த உலகத்திலேயே யாருமே சாப்பிட்ருக்காத அமிர்தம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இன்னும் குரு பார்க்குறாரு, இந்த உலகத்திலேயே யாருமே அந்த மாதிரி அமிர்தம் சாப்பிட்ருக்கக்கூடாது, அது எனக்கு வேணும், நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னு. இன்னும் ஜென்குரு வந்து அவரோட ஆசை, அவரோட பேராசை, அவரோட எண்ணங்களை புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சுட்டு சரி ஒரு குடம் நிறைய அமிர்தம் கொண்டு வந்து கொடுக்குறாரு. ஆனால் ஒரு கண்டிஷன் என்னன்னா, முதல்ல இந்த குடத்தை நீ வீட்டில் போய் தான் இதில் இருக்க அமிர்தத்தை குடிக்கணும். ரெண்டாவது விஷயம், இந்த குடத்தை கீழே எங்கேயும் வச்சிடக்கூடாது, தரையிலையும் எங்கேயுமே வைக்கக்கூடாது, கையில் தான் பிடிச்சிட்டு கொண்டு போகணும் அப்படின்றார். சரிங்க குருவே, நான் அப்படியே பண்ணுறேன்ட்டு அவர் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு சீடருக்கு. ஏன்னா அதில் இருக்கிறது அமிர்தம் இல்லை, யாருக்குமே சாப்பிட்ருக்காத ஒரு அமிர்தம் உள்ளே இருக்குது. ஹாப்பியாக போயிட்டுருக்கார். போயிட்டுருக்கும்போது பாதி தூரத்தில் தண்ணி தாகம் எடுக்குது, ரொம்ப தண்ணி தாகம், ட்ரையாக ஆகுது தொண்டையெல்லாம். என்ன பண்ணுறது, இந்த குடத்தை கீழே வைக்கக்கூடாது, குரு சொல்லியிருக்கார்ல, என்ன பண்ணுறதுன்னு பார்க்கும்போது தூரத்தில் ஒருத்தர் வரார், ஒரு வழிப்போக்கர் வரார். உடனே அவர்கிட்ட போய், ஐயா ஐயா எனக்கு ரொம்ப தண்ணி தாகம் எடுக்குது, நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வர்ற வரைக்கும் இந்த குடத்தை கையில் வச்சுக்கோங்க, இந்த குடம் ஃபுல்லாக விஷம் இருக்குது, அதனால தப்பி தவறி கூட கீழே வைக்கக்கூடாது, நீங்கள் இதை பத்திரமா கையிலே வச்சுக்கோங்க, நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன்றார். அதே மாதிரி குடு குடுன்னு ஓடுறாரு. ஓடி போய் பக்கத்தில் இருக்க குளத்துல போய் டபக்கு டபக்குன்னு தண்ணி நிறைய தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் குடு குடு குடுன்னு வேகமாக வர்றார். வந்து பார்த்தா குடத்துல இருக்க அமிர்தத்தை காணோம், குடம் காலியாக இருக்குது. உடனே என்ன ஆச்சு இதில் இருந்தது அப்படின்னு கேட்குறாரு. வழிப்போக்கர் சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப நாளாக வயிறு வலி இருந்தது, ரொம்ப நாளாக மாத்திரை மருந்து என்னென்னமோ சாப்பிட்டு பார்த்தேன், வயிறு வலி எனக்கு போகவே இல்லை, வயிறு வலி எனக்கு தாங்கவே முடியல, அதனால் நான் தற்கொலை பண்ணலான்னு போயிட்டுருக்கேன், அதாவது சூசைட் பண்ணலான்னு நான் போயிட்டுருக்கும்போது தான் குடம் ஃபுல்லாக விஷம் கொடுத்தீங்க, நான் சரி எல்லாத்தையும் குடிச்சிட்டு செத்து போடலான்னு எல்லா விஷத்தையும் நான் குடிச்சிட்டேன் அப்படின்றாரு. சீடன் திரு திருன்னு முழிக்கிறாரு. அப்புறம் வழிப்போக்கன்னு சொல்கிறாரு, ஆனால் என்னன்னு தெரியலங்க, இந்த குடத்தில் இருக்கிறத குடித்ததுக்கப்புறம் வயிறு வலி எனக்கு சுத்தமாக சரியாயிடுச்சு, வயிறு வலி பெயினே எனக்கு இல்லை, உங்களுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு சீடன்ட்ட நன்றி சொல்லிட்டு அவர் ஹாப்பியாக போகிறார். யார்? வழிப்போக்கன். சீடருக்கு என்ன செய்கிறது, கையில் கிடைச்ச அமிர்தம் அவருக்கு சாப்பிட முடியல.
உடனே நின்று பார்க்குறார். போச்சு, என்ன பண்ண முடியும் அவரால்? அப்படியே முழிச்சிட்ருக்கிறார். கடைசியில் கையில் கிடைச்ச அமிர்தம் கிடைக்கலையில. எப்பயுமே எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்கணும். நம்ம நினைக்கிற எண்ணங்கள், செய்கிற செயல்கள், மற்றவங்கள்ட்ட பேசுகிறது எல்லாமே நல்ல விஷயமா இருக்கணும். அப்போ நமக்கு டெய்லியுமே அமிர்தம் தான் கிடைக்கும். சரியா? அமிர்தம் ஒன்றும் வேறு எதுவும் கிடையாது. நம்ம நல்ல எண்ணங்கள், நல்ல செய்கை, நல்ல செயல்கள், இதுவே போதும் நமக்கு. எல்லாமே நமக்கு குட்டாகவே நடக்கும், நல்லதாகவே நமக்கு நடக்கும். சரியா குட்டீஸ்? ஸ்கூலில் இருந்தாலும் சரி, வீட்டில், வெளி இடத்துல, எங்கேனாலுமே நம்மளோட தாட் நல்ல தாட்டாக இருக்கணும், நல்ல எண்ணங்களாக இருக்கணும். ஓகேவா? ஆச்சி உங்களுக்கு நாளைக்கு ஒரு குட்டி கதையோடு வரேன்.